வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தற்காலிக ஆசிரியர் பணிக்கான ஒரு வேலைவாய்ப்பு வந்து வெளியாகி இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஏகலைவா மாதிரி உண்டி உறைவிடை பள்ளியிலேருந்து வெளியாகி இருக்குது. இந்த பள்ளி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சகத்தின் கீழே செயல்படுது. அதனால் இந்த வேலைவாய்ப்புக்கு எஸ்டி பிரிவினரை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மொத்தம் இந்த ஸ்கூலில் அஞ்சு வேகன்சிஸ் இருக்குது. பட்டதாரி ஆசிரியரில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஒன்று, கணிதம் ஒன்று, சமூக அறிவியல் ஒன்று, மூணு பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களும், காப்பாளருக்கு ஒரு பணியிடமும், அதே போல் உடற்கல்வி ஆசிரியருக்கு ஒரு பணியிடமும் ஒதுக்கியிருக்காங்க. இதில் காப்பாருக்கு ஆண்கள் மட்டும் அப்ளை பண்ணணும், உடற்கல்வி ஆசிரியருக்கு பெண்கள் வந்து அப்ளை பண்ணணும் கம்பல்சரி. மற்றபடி பட்டதாரி ஆசிரியருக்கு ஆண் பெண் யாருனாலும் வந்து அப்ளை பண்ணலாம். பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு கண்டிப்பாக வந்து டெட் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காப்பாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்சி பிஎட் வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உடற்கல்வி ஆசிரியருக்கு இளங்கலை உடற்கல்வி பட்டப்படிப்பு தேர்ச்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணி முற்றிலும் தற்காலிகமானது அப்படிங்கிறதுனால இந்த கல்வியாண்டோட கடைசி வேலை நாள் வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கான ஊதியம் சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியருக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. அதே போல் உடற்கல்வி ஆசிரியருக்கு வந்து பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. காப்பாளருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து ஊதியம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகுதிகளில் இருக்கிறவங்க யாருனாலும் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ண வேண்டிய அட்ரஸ் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க சம்மந்தப்பட்ட சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி இந்த வீடியோவில் இருக்க அட்ரஸ்க்கு வந்துட்டு பத்தாம் தேதிக்குள்ளே போய் சே மாதிரி வந்து நீங்கள் போஸ்ட்டில் வந்து அனுப்ப வேண்டியது இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், விருப்பம் இருக்கிறவங்க பத்தாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.